கோவை மாநகராட்சி வார்டு எண் 35இல் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை மாநகராட்சி மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் 35இல் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் இடையார்பாளையம் சாலை விஆர்ஜி மஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, இடையார்பாளையம் பகுதி கழக செயலாளர் மதியழகன், 35வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சம்பத், வட்டச் செயலாளர் குமரேசன், கல்விக்குழு தலைவரும் 34வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான மாலதி மற்றும் அரசு துறை அலுவலர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் முகாமில் குடிநீர் வரி, பட்டா மாற்றம், மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட 14 துறைகள் தொடர்பாக பொதுமக்கள் பலர் மனுக்களை அளித்தனர். பல்வேறு மனுக்களை உடனடி தீர்வு வழங்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தளபதியார் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் புனித பயணம் இன்று கோவை மாநகராட்சி 35வது வட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி மக்களை தேடி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 43 சேவைகள், பட்டா மாறுதல், மகளிர் உரிமை தொகை, வீடு திட்டம், மருத்துவ திட்டம், குடிநீர் பெயர் மாற்றம், வரி மாற்றம், பல்வேறு பிரச்சனைகளுக்கு நமது வாழ் இன்னைக்கு வந்து குறை தீர்த்து கொண்டிருக்கிறார். மாநகராட்சி நிர்வாகத்தால் தீர்த்து வைக்கப்பட்டது. தொண்டாமுத்தூர் ரவி அண்ணன் அவர்களும், ஆணையாளர் அவர்களும், மேற்கு மண்டல தலைவர் அவர்களும் குத்துவிளக்கேற்றி இவ்விழாவை தொடங்கி வைத்தார். மாண்புமிகு மேயர் அவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக தொடங்கி வைத்தார்கள். என்ற பகுதியில் அமைத்துக் கொடுத்த தமிழக முதல்வருக்கும் கோவை மாவட்ட முன்னாள் அமைச்சர் திரு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மற்றும் மனமார்ந்த நன்றி. 35 வட்ட கழகத்தின் சார்பாகவும் இடையர்பாளையம் பகுதி கழகத்தின் சார்பாகவும் பகுதி செயலாளருக்கும் கிளை செயலாளருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.